ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி நீ ஆசைப்பட்ட ஒரு உறவு ஒன்று வரப்போகிறது. நீ எதிர்பார்த்த ஒரு நபரை இந்த வராகி அம்மா அனுப்பி வைக்கப் போகிறேன். என் குழந்தையே, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், உன்னுடைய ஆசையை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காகவும் உனக்கு பிடித்த உறவையே, நீ எதிர்பார்த்த உறவையே உன்னை தேடி அனுப்புவதற்காக உன் தாய் நான் தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, நீ இவரைதான் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்தாய் அல்லவா? வேண்டுமென்று நினைத்தாய் அல்லவா? நிச்சயமாக அவரை இதோ உன்னை தேடி வரப்போகிறார். அவரே உன்னை தேடி வர வைக்க நான் முடிவு செய்து விட்டேன். கலங்காமல் இரு. என் குழந்தையே, நான் உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன். சிலர் உன்னிடம் எல்லாம் தெரிந்தும் தெரியாதது போல நடித்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலருக்கு ஒன்றுமே தெரியாததாக இருந்தாலும் எல்லாம் தெரிந்தது போல நடித்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, நீ எல்லாம் தெரிந்திருந்தும் உனக்கான நேரம் வரும் என்று நினைத்து பக்குவத்தோடு காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த காத்திருப்புக்கான பலன்தான் உன் தாய் நான் இப்பொழுது உனக்கு தருவது என்று முடிவெடுத்து வந்திருக்கிறேன். என் குழந்தையே, யாரிடமும் பணத்தை பார்த்து நீ அன்பு வைக்காதே, நல்ல குணத்தை பார்த்து அன்பு வை. நீ பணத்தை பார்த்து அன்பு வைத்திருந்தால் உன் தாய் நான் சத்தியமாக இறங்கி வந்திருக்க மாட்டேன். ஆனால் நீ அவருடைய குணத்தை பார்த்து அன்பு செலுத்தியிருக்கின்றாய். அதனால் உன் வராகி அம்மா உன்னுடைய அன்பு நிச்சயமாக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்று உனக்கு இந்த வாக்கினை தருவதற்காக வந்திருக்கிறேன். நீ அவருக்கு கொடுக்க வேண்டியது உன்னுடைய நம்பிக்கை. அவர் மேல் நீ வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு பலனாக அவரே உன்னை தேடி வரப்போகிறார். வாழ்க்கையில் பணம் என்பதை வாழ்க்கையில் பின்னால் இருவரும் சேர்ந்து சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் நல்ல குணத்தை ஒருபோதும் நீங்கள் சம்பாதிக்க முடியாது. அத்தகைய நல்ல குணத்தோடு உன்னை தேடி நீ நினைக்கின்ற உறவை, நீ விரும்புகின்ற உறவே வரும்போது வேறு என்ன உனக்கு வாழ்க்கையில் தேவைப்பட போகிறது? பணம் இன்று இருக்கும், நாளை போகும். ஆனால் மனம் ஒத்த சந்தோஷம் கிடைப்பது மிகவும் அரிதாகும். அதனால்தான் என் தங்கமே, உனக்கு நான் நீ நினைத்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை என்பதால் அதையே அமைத்து தருவதற்கு முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையின் வாழ்க்கை துணையை பார்ப்பதற்கு நானும் மிகவும் ஆவலாக இருந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நீ அவர்களை என்னிடம் அறிமுகம் செய்ய ஆசைப்பட்டால் இந்த அம்மாவிடம் கூட்டிக் கொண்டு வந்து அறிமுகம் செய்து வை. உன் தாயானவள் நான் உங்கள் இருவரையும் மனதார ஆசீர்வாதம் செய்து விடுவேன். என் குழந்தையே, உன் தாயானவள் நல்ல குணம் ஒன்றை மட்டுமே பார்த்து பார்த்து ஆசீர்வாதம் செய்து கொண்டிருப்பேன்.
என் குழந்தைக்கு இதை செய்தால் சந்தோஷமாக இருப்பாய், என் குழந்தைக்கு இதை செய்தால் நிம்மதியாக இருப்பாய், இந்த அம்மாவிடம் வந்து அழாமல் இருப்பாய், பிரச்சனை இல்லை என்று சந்தோஷமாக என்னிடம் வருவாய் என்றுதான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் சில தவறுகள் வாழ்க்கையில் நடந்து விடுகிறது. என் குழந்தைகள் மிகவும் வருத்தத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள். அதற்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த நம்பிக்கைதான். ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கை எங்கே குறைந்து போகின்றதோ அங்கே நிச்சயமாக உங்களுக்குள் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டுவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒருபோதும் ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை கைவிடக்கூடாது. நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கை என்று உறுதிமொழியோடு இருவரும் இணைந்து வாழ்க்கையை தொடங்க வேண்டும். இனி அவர் உன் வாழ்க்கையில் நுழையும் நேரம் உனக்கான சந்தோஷமான நேரம் தொடங்க போகிறது. உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாகவும் மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக திருத்தி அமைத்து நல்லபடியாக தரப்போகிறேன். சந்தோஷத்தை மட்டும்தான் இனி உன் வாழ்நாள் முழுவதும் நீ பார்க்க போகின்றாய். இதுவரை கூட சில கஷ்டங்கள் நேர்ந்திருக்கலாம். ஆனால் இனி ஒரு நாளும் நீ கஷ்டப்பட மாட்டாய். உங்களுடைய சொந்த முயற்சியினால் வாழ்க்கையில் முன்னேறி நல்ல நிலையை நீங்கள் நிச்சயமாக அடைய போகிறீர்கள். உங்களுக்கென பிழைப்பதற்கான ஆயிரம் வழிகளை உங்கள் தாய் நான் பார்த்து தருவேன். அனைத்தையும் நன்றாக பற்றி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும். எல்லோருடைய சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். எல்லோருடைய ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகின்றது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்க நினைக்கும் போது உன் தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். உங்கள் எதிர்காலத்தை நான் இப்போது கணித்து விட்டேன். என் குழந்தையே, நீ எதற்காகவும் தயங்க வேண்டாம். வாழ்க்கையில் கஷ்டங்களும் இன்பங்களும் மாறி மாறிதான் வந்து கொண்டிருக்கும். ஆரம்பத்தில் உனக்கே கஷ்டங்கள் வந்தாலும் நிச்சயமாக பின்னால் நீ சந்தோஷமாக இருப்பாய். என் குழந்தையே, உனக்கு இந்த வராகி அம்மா எப்பொழுதுமே நல்ல ஆசிகளை வழங்குவேன். உன்னுடைய ஆசையில் நியாயம் இருப்பதால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடும் நல்லபடியாக உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கைகூடும் என்பதை மறந்து விடாதே. இது நீ விரும்பிய வாழ்க்கைதான். இதைதான் நீ வாழவும் போகின்றாய். அல்லும் பகலும் இதையே தான் நினைத்து கொண்டிருந்தாய். இந்த தாயிடம் இரவும் பகலும் என்று பாராமல் கண்ணீர் விட்டு கதறி அழுததற்கு பலன்தான் இன்று உன்னை தேடி வரப்போகின்றது.
என் குழந்தையே, இனிமேல் நீ மனம் வருந்த வேண்டாம். பல கஷ்டங்களை உன் வாழ்க்கையில் நீ பட்டு விட்டாய். இனி உன்னை கஷ்டப்படுத்துவதற்கு நான் விடமாட்டேன். என் குழந்தையின் கண்ணீர் இந்த வராகி அம்மாவினுடைய மனதை கரைத்து விட்டது. நான் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கவனித்து வந்து கொண்டிருந்தேன். என் குழந்தை உறுதியாக இருந்ததால் நான் உன் தாயானவள் அதை நடத்துவதற்காக துணிந்து விட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய துணையின் குணத்தை மட்டும்தான் நான் பார்த்து ஆராய்ந்து வந்திருக்கிறேன். நல்ல குழந்தை, நல்ல குணத்தை கொண்ட குழந்தை. ஆனால் உன்னிடம் இந்த அம்மா ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நல்ல குணமுடையவர்கள் மீண்டும் அதே நல்ல குணத்துடன் இருப்பதும் அவர்கள் குணத்தை மாற்றுவதும் உன் கையில்தான் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ எப்பொழுதுமே அவர்கள் உள்ளத்தை மாற்றிவிடுகின்ற அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது. இப்போது நீ எவ்வளவு அன்பை அவர்கள் மீது பொழிகின்றாயோ அதே அன்பை காலம் முழுவதும் அவர்களுக்கு நீ காட்ட வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. உன் தாயானவள் உனக்கு ஆசீர்வதித்து தருகின்ற இவ்வாழ்க்கை இது. நீ அதனை தொலைத்து விடுவதற்கு ஒரு காலமும் நினைக்க கூடாது. அது போன்ற எண்ண ஓட்டங்கள் ஏதாவது இப்பொழுது உன் மனதில் இருந்தால் நீ இப்பொழுதே பின்வாங்கிவிடு. என்னிடம் வந்து சொல்லிவிடு. இந்த வாழ்க்கையை நீ காலம் முழுவதும் வாழ்வதற்காக தான் நான் உனக்கு அமைத்து தருவதற்காக முன் வந்திருக்கிறேன். இடையிலேயே பிரியும் என்றால் என் குழந்தையே, நீ இப்பொழுதே வேண்டாம் என்று ஒதுங்கிவிடு. ஒவ்வொரு நொடியையும் உன்னால் மாற்ற முடியும் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். இல்லை, எனக்கு பிரச்சனை வந்தால் நான் ஒதுங்கி விடுவேன், அந்த பிரச்சனையை நான் நிச்சயமாக எதிர்கொள்ள மாட்டேன் என்ற எண்ணமெல்லாம் என் குழந்தையின் மனதிற்குள் இருப்பதனால் நீ நிச்சயமாக ஒதுங்கி விடுவதுதான் நல்லது. நான் அமைத்து தரும் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த வராகி அம்மாவின் கோபத்திற்கு ஆளாகி விடுவாய். நான் எல்லோருடைய சம்மதத்தையும் ஆசீர்வாதத்தையும் சேர்த்துதான் உனக்கு பெற்றுத்தரப்போகிறேன். அப்படி இருக்கும்போது நீ என்னையும் மீறி ஏதாவது நடப்பதற்கு நீ நினைத்திருந்தால் உன் தாய் நிச்சயமாக உனக்கு தண்டனை வழங்குவேன் என்பதை மறந்து விடாதே. நான் என் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த அளவிற்கு விரும்புகிறேனோ அதே சமயத்தில் என் குழந்தைகள் தவறு செய்யும் போது அதற்கான தண்டனையையும் நான் வழங்கிவிடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடும் அதை மட்டுமே ஒரே எண்ணமாக வைத்துக்கொண்டு நீ வாழ வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் இந்த வாழ்க்கையை நீ உறுதியாக பற்றி கொண்டு இதுதான் இனி உன்னுடைய வாழ்க்கை, இது என் வராகி அம்மா எனக்காக அமைத்து கொடுத்த வாழ்க்கை என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ முழு மனதோடு சந்தோஷமாக வாழ முயற்சி செய். என் அன்பு பிள்ளையே, உனக்கான அனைத்து ஆசீர்வாதங்களையும் வழங்குவதற்காக உன் வராகி அம்மா நான் தயாராக இருக்கிறேன். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.